தெரிஞ்சவங்க இருந்தா இப்ப நாங்க அதை நேம் எழுதி நாங்க ஃபார்ம்ல ஒருத்தவங்களே தேட முடியாது.
இப்போ நகராட்சியில நேத்து திமுக இருந்து போட்ட லிஸ்ட்ல உங்க பேர் நான் எடுத்து காட்டுமா? இப்ப எடுத்து காட்டினா மாட்டிக்குவீங்க. அதான் நான் கேக்குற கேள்வி. இப்ப நான் எடுத்து காட்டினா மாட்டி இது தேவையில்லாத ஆறு மணிக்கு
சரி, இப்ப இருக்கு.
சூப்பர்வைசர் சொன்னீங்களா, அந்த அண்ணன் எங்க கண்ணு முன்னாடியே இங்க அடிச்சு விட்டு அங்க மாத்தி எழுதுறாங்க ரெண்டு இடத்துலயும். தந்தை இடத்துல தாத்தா பேரும் உறவினர் இடத்துல அப்பா பேரும் எழுதி இருக்காங்க. அதை அடிச்சு விட்டு எங்க கண்ணு முன்னாடி எழுதுறாங்க. எப்படி அந்த ஃபார்ம் அடிச்சு விட்டு எப்படி செல்லும்?
நீங்க தானே சொன்னீங்க அடித்தல்
அடித்தல் திருத்தல் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல.
ஒரே கேள்வி. இதுக்கு பதில் சொல்லுங்க, நாங்க இங்க திரும்பி இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆறு மணிக்கு மேல டைம் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சுல?
ஆறு மணிக்கு மேல முடிஞ்சதுன்னா
ரூல்ஸ் தானே முடிஞ்சுல. நீங்க உட்கார்ந்து fill- அம்மா, அம்மா, ஒரே நிமிஷம் அமைதியா இருங்க. ஒரே நிமிஷம் அமைதியா இருங்க. ஃபில் பண்ண ரூல்ஸ் தான் நான் கேட்கறேன். நீங்க உங்களுக்கு வந்திருக்குல்ல, திமுக ல இருந்து உங்களுக்கு ஒரு பிஎல்ஏவா வந்திருக்குல்ல, நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்கல்ல, என்ன காரணம்?
ஆ.
நாங்க யாராச்சும் தாவேக்கால இருந்து இங்க யாராச்சும் இருந்தோமா? யாருமே
எல்லாத்துக்குமே யார் யாருக்கு ஓட்டு தேவை அவங்க எல்லாத்துக்குமே மாத்தி எழுதி எல்லா பொதுமக்கள் எழுத முடியாது.
எல்லாத்துக்கும் இன்னைக்கு மூணாவது வார்டுல ஒரு பிரச்சனை நடந்துச்சு. எல்லாத்துக்கும் அடித்தல் திருத்தமா ஒரு நிமிஷம் நாங்க பேசிக்கிறோங்கம்மா. நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல நாங்க தயாரா தான் இருக்கோம். மூணாவது வார்டுல இன்னைக்கு ஒரு பிரச்சனை, எல்லாத்துக்கும் அடித்தல் திருத்தம். தேர்தல் ஆணையத்துல இருந்து என்ன பதில் வந்துச்சு? அதாவது ஃபார்ம் ஃபில் அப் பண்றதுக்கு ஆயிரத்தி எட்டு ரூல்ஸ் போட்டாங்க, எந்த கரெக்ஷனும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. எதுக்காக ஒரு ஃபார்மை கொடுத்துட்டு இன்னொரு ஃபார்மை எடுத்து வச்சுட்டு அடித்தல் திருத்தலோட எழுதுறதுக்கான காரணம் என்ன? நகராட்சியில போய் கேட்டா ஆனா
யார் பின்னாடி பேசுறீங்க?
நகராட்சியில போய் கேட்டா அஞ்சு மணி நடந்துட்டு போனது நாலு மணிக்கு, அஞ்சு மணிக்கு நாங்க போய் கேட்கும் போது அஞ்சரை மணிக்குள்ள காலையில இருந்து வாங்கின ஃபார்ம் எல்லாம் போட்டாச்சு, அப்லோட் பண்ணியாச்சுங்கிறாங்க. எ- எப்படி அஞ்சரை மணிக்குள்ள அத்தனை பேருக்கு ஃபார்மே போடுறதுக்கான ரீசன் எப்படி போட்டிருப்பாங்க? பிஎல்ஓ இருக்கீங்களா?
அதான் இந்த
சரியான பதில் மட்டும் சொல்லுங்க. அம்மா, நாங்க போய் கேட்கும் போது பிஎல்ஓ வந்து அஞ்சரை மணிக்கு, அம்மா, ஒரே நிமிஷம் தயவு செஞ்சு ப்ளீஸ் அமைதியா இருங்க. நாங்க அம்மா, ஒரே நிமிஷமா, நாங்க போய் கேட்கும் போது மூணாவது வார்டுல இருந்த பிஎல்ஓ வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க.
செக் பண்ணிக்கோங்க.
அந்த ஆபீசர் சொன்ன வீடியோ இருக்கப்பா? யார் ஒரே நிமிஷம் அந்த வீடியோ மட்டும் காட்டுங்க. யாரும் எதுவும் பேச தயவு செஞ்சு பேசாதீங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப பிஎல்ஓ வந்து இங்க உட்கார்ந்து, நீங்க உட்கார்ந்து எட்டு எத்தனை மணி என்ன? எட்டரை மணிக்கு இங்க பிஎல்ஓ உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன காரணம்?
எங்களை பண்ண சொல்றாங்கப்பா.
அவங்களே மாமா, ஒரே ஒரே நிமிஷம், மறுபடியும் சொல்றேன், ஒரே நிமிஷம்.
கவர்மெண்ட்ல சொல்லிதான் நாங்க பண்றோம்.
அவங்களே எவிடன்ஸ் கொடுக்குறாங்க, நீங்களே இதுக்கு பதில் சொல்லி இருக்கு. அவங்களே சாட்சியும் கொடுத்துறாங்க, அவங்களே பேச. ஒரு பிஎல்ஓ ஓடுறாங்க, இன்னொரு பிஎல்ஓ இங்க உட்கார்ந்து நல்லபடியா பண்றீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள்மா, நல்லபடியா பண்றீங்க. அந்த வீடியோ காட்டுங்க.
நான் கணக்கரசம்பாளையம்ப்பா. நான் இந்த ஊரே கிடையாது.
அம்மா, சரி, உங்க பிஎல்ஓ நீங்க இங்க எந்த வார்டு நீங்க பிஎல்ஓ?
அஞ்சாவது வார்டு.
அஞ்சாவது வார்டு. சரி, ஓகே, கரெக்ட் தான். நீங்க இன்னைக்கு மூணாவது வார்டு பிஎல்ஓ போனதுக்கான அந்த நகராட்சி ஆபீஸ் இந்தாங்கம்மா. அவர் நகராட்சியில வேலை செய்யறவர்
வேலை செய்யற வேலுக்குமார் எங்க சூப்பர்வைசரே இவர்தான்.
ஆ, பேசுங்க. அவர் பேசுங்க.
அவர்தாங்க
அமைதி, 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 அமைதி.
நம்ம ஆளுங்க கம்முனு இருக்கு, அவர் பேசுங்க.
அஞ்சரை மணிக்கு ஒரு பிஎல்ஓ போறாங்க. எப்படி ஒரு எட்டு மணிக்கு ஒரு அம்மா, ஒரு நேர்மையான ஒரு ஒரு அம்மா உட்காந்து வேலை செய்யறாங்க. இதுக்கு என்ன காரணம்? ஏன் ஓடுறாங்க? ஒரு மூணாவது வார்டுல இந்த மாதிரி ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது கரெக்ஷன் வந்ததுக்காக எதுக்காக ஓடுறாங்க?
அந்த அம்மா எழுதிட்டு அவர் அங்க போய் நாங்க என்ன இந்த தப்புன்னு சொல்லி நாங்க கேக்குறக்குள்ள அந்த ஃபார்மை வந்து அப்லோடே பண்ணிட்டு தான் அவர் சொல்றாருங்க.
என்ன காரணத்துக்காக ஓடுறாங்க?
இங்க கரெக்ஷனே நாங்க தப்புன்னு சொல்றோம், அங்க போய் கேட்டா அப்லோட் பண்ணிட்டோம்னு சொல்றாரு. அப்ப எங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து திருப்பி ரிட்டர்ன் வராது இல்லைங்களா? அப்ப நாங்க அதை போய் கேட்கும் போது சொல்றாங்க இதுதான் ரீசன், இப்படிதான் நான் எங்க கைக்கு வந்தா நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இவ்வளவு கரெக்ஷன் பண்றாங்கன்னு எங்களுக்கு புரியல.
இன்னொன்னு, கரெக்ஷனோட போனா உள்ள எடுத்துக்காது.
ஆமாங்க,
எடுத்துக்காது. உங்களுக்கு தெரியுங்களாமா? அவங்களே சொல்றாங்க கரெக்ஷனோட போனா உள்ள எடுத்துக்காதுன்னு அவங்களே சொல்றாங்க. எடுத்து அந்த போட்டோ எங்க? அந்த போட்டோ
ஜீவ ஜீவ பிரகாசம்
எங்கடா போட்டோ கொடுங்க.
ஏய் பிரகாசம் எங்க?
பண்ணிட்டு தாங்க
போட்டோ
இந்தாங்கம்மா. இரு, ஒரே நிமிஷம் இங்க பாருங்கம்மா. நாங்க போய் சொல்ல அடித்தல் திருத்தலோட எழுதுறாங்க பாருங்க. என்ன கரெக்ஷன்
இதுல எப்படி நான் இதுல அப்பா பேர் எழுதிருக்கா? இங்க தாத்தா பேரு, உறவினர் இடத்துல அப்பா பேரு,
எதுக்காக என்ன காரணத்துக்காக? சரி, ஓட்டர் ஐடி மென்ஷன் பண்ணல, பேர் இல்லாதவங்களுக்கு இருக்கு. நாங்க போய் சொல்ல நீங்க எடுத்து பாத்துக்கோங்க. என்ன ரீசன், இதுக்கு என்ன காரணம்?
அதாவது இவங்களோட அப்பாவோட அம்மா யாராவது ஒருத்தர் இருந்தா போதும்.
ஒரு சிலரோட ஃபார்ம்ல வந்து ஓட்டர் ஐடி நம்பரே எழுதுறாங்க இதுல.
இங்க வந்து இருக்குன்னு தான் இருக்கு. ஆப்ஷன் தான் இருக்கு.
ஆனா ஆப்ஷன் ஓகே, தந்தை பெயர் அப்பா பேர் மட்டும் தானே எழுதணும். தாத்தா பேர் எப்படி எழுத முடியுங்க?
அது தப்பு.
தாத்தா எழுதுனால அவர் பேர் எழுதி வச்சிருக்காங்க அந்த இடத்துல. அதுதான் காரணம்.
இல்லைன்னா அது தப்பு.
ஏன் எழுதுறாங்க? எதுக்காக எழுதுறாங்க?
ஆனா
அந்த ஊர்ல வந்து திமுக காரங்க, திமுக கவுன்சிலர் அங்க இருந்திருக்காரு. என்ன காரணம்? எதுக்காக எழுதுறாங்க?
அக்கா இப்போ ஒரு அண்ணா காமிச்சீங்களா?
அப்படி ரிஜெக்ட் இருந்தாலும் எல்லாத்துக்குமே பிரச்சனை தான்.
அக்கா உங்க சூப்பர்வைசர் சொன்னீங்களே, அந்த அண்ணா எங்க கண்ணு முன்னாடி இங்க அடிச்சு விட்டு அங்க மாத்தி எழுதுறாங்க ரெண்டு இடத்துலயும். தந்தை இடத்துல தாத்தா பேரும் உற- உறவினர் இடத்துல அப்பா பேரும் எழுதி இருக்காங்க. அதை அடிச்சு விட்டு எங்க கண்ணு முன்னாடி எழுதுறாங்க. எப்படி அந்த ஃபார்ம் அடிச்சு விட்டு எப்படி செல்லும்?
நீங்க தானே சொன்னீங்க அடித்தல்
அடித்தல் திருத்தல் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களே. இப்ப அத்தனை ஃபார்ம் அடித்தல் திருத்தல்
இல்ல போட்டாச்சுன்னு சொன்னாரு. காலையில இருந்து வாங்கின ஃபார்ம்ல போட்டாச்சுங்கன்னு சொன்னாரு. எப்படி போடுவாரு?
எப்படி உள்ள போட்டாரு அவரு? அப்ப அவங்களுக்கு எல்லாம் ஓட்டு வராதா?
அக்கா நாங்க உங்களை சொல்ல கிடையாது.
எல்லாம்
எல்லாம் எங்க அம்மாவை சொல்றோம் நாங்க.
இப்படி ஓட்டை பிரிக்கிறதுக்காக இப்படி வெளியில தீர்வு நடந்துட்டு இருக்குதா?
சரி, இதுல டிஎம்கே வந்து எதுக்கு வந்து உட்கார்றாங்க? உங்க வே- உங்களுக்கு என்ன வேலை?
கவுன்சிலர்ஸ் எல்லாம் இதுக்கு போயிட்டு இருக்காங்க.
வேலை?
நாங்களே இது செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. சம்பந்தப்பட்டவங்க
கட்சிக்காரங்களுக்கு இதுல என்ன வேலை? உங்க வேலை மட்டும் தானே இதுல.
ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க
இதுல கட்சிக்காரங்க வந்து வரவே கூடாது.
அம்மா ரேணுமா ஒரு நிமிஷம் இருங்க.
போடாதீங்க.
அதாவது உங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்தோட ஃபார்முமே அவங்களால பதினஞ்சு நாளைக்கு முடிக்க முடியாது.
அனுப்பிச்சிருக்காங்க.
எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆனா இதுல எல்லா
நாங்க மட்டும் இல்ல. நீங்க பொறுப்பெடுக்கலைங்கிற
மூணாவது வார்டுல ஒரு பிரச்சனை சொல்லி போகும்போது ஆறு மணிக்கு மேல பிஎல்ஓ இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல அடுத்த திருத்தல எழுதிட்டு போனாங்க. உடனே அது வந்து அப்லோட் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. இப்போ இங்க பிஎல்ஓ உட்கார்ந்து இருக்காங்க, எட்டு மணி வரைக்கும் உட்கார்ந்து இருக்காங்க. இவங்க எப்படி இங்க இருந்தாங்க? இவங்க எப்படி கரெக்ஷனோட எழுதுறாங்க?
எங்க ஃபார்மே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல இல்ல பொறுப்பு கண்டிப்பா நான் இல்லைன்னு சொல்லிங்க. நாங்க போய் நகராட்சியில போய் நாங்க கேட்கும் போது அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா ஆறு மணிக்கு மேல அவங்க இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. இங்க ஒரு பிஎல்ஓ பாட்டு எழுதிட்டு இருக்காங்க.
அது ஆறு மணிக்கு மேல இருக்க மாட்டாங்கன்னால யாரும் சொல்ல முடியாது.
வீடியோ
நகராட்சியில போய் கேளு. ஆதாரமெல்லாம் நாங்க நிறைய பார்த்துட்டோம். அதாவது மக்களுக்கு எழுதி கொடுக்கறத நாங்க பார்த்துட்டு இருக்கோம். சரியா? பிஎல்ஓ வந்து அவங்க போற ஆப்ல ஏத்தி கொடுக்கணும். அந்த ஆப்ல
சரி
அவங்க எழுத முடியாதும்மா.
அது எப்படி நீங்க சொல்லலாம்?
எதுமா? அவங்க எங்ககிட்ட வந்து எழுதி கொடுத்தா நாங்க எழுதி கொடுக்க வேண்டியது எங்க வேலை. ஆமாம்மா.
கட்சிக்கு அப்ப சொல்லுங்க.
என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.